மனசுல ஏகப்பட்ட கவலையோட நம்ம எங்கேயோ போயிட்டு இருப்போம். வாழ்க்கையோட விளிம்புல நின்னுட்டு அடுத்து என்ன பண்றது, வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ யாராச்சும் நமக்கு பக்கத்துல உட்கார்ந்து நம்ம கண்ணீரை தொடச்சி கைய புடிச்சு பயப்படாத, எல்லாம் சரியாயிடும், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களான்னு நம்ம மனசு ஏங்கும். மனுஷனோட அந்த வார்த்தைக்கே அவ்வளவு பெரிய சக்தி இருக்கும்போது முருகனோட யாமிருக்க பயமேன்ற வார்த்தையை பத்தி சொல்லவா வேணும்? முருகன் யாரையும் கைவிட மாட்டான், கை கொடுத்து காப்பாத்தி விட்டுருவாரு. இத வாழ்க்கையில நாங்க உணர்ந்த நேரம். கொரோனா உலகத்தையே புரட்டி போட்டிருந்துச்சு, எங்க வீட்டையும் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்க அம்மாவுக்கு வந்த கனவு அது எப்படி அப்படியே நடந்துச்சு, முருகன் எப்படி வந்து எங்களுக்கு உதவுனாரு, அதுல இருந்து நாங்க எப்படி மீண்டோம்னு பாருங்க. யாமிருக்க பயமே, அது வெறும் வார்த்தை இல்லை, எங்களுக்கு வாழ்க்கை.
எங்க வீட்டுல யாருக்காவது ஏதாவது ஒரு கனவு வந்ததுன்னா அதை நாங்க எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிப்போம். அப்படிதான் எங்க அம்மாவும் அவங்களுக்கு வந்த கனவை பத்தி சொன்னாங்க. எங்க அம்மாவும் அப்பாவும் ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கிறதாவும் அங்க ஏகப்பட்ட கூட்டம். அந்த கூட்டத்துல எங்க அப்பாவை மிஸ் பண்ணிட்டு அவங்க தேடிட்டு இருந்திருக்காங்க. எங்க அப்பாவை கான்டாக்ட் பண்ணலான்னு பார்த்தா எங்க அம்மா கையில போனும் கிடையாது. எப்படி எங்க அப்பாவை கான்டாக்ட் பண்றதுன்னு தெரியாம அந்த கல்யாணத்தை விட்டு அவங்க வெளியில வந்திருக்காங்க. யோசிச்சுக்கிட்டே நடந்து வந்துட்டு இருக்கும் போது ஏதோ தூரத்துல ஒரு பாழடைஞ்ச பங்களாவை பார்த்திருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணும் அம்மாவும் எங்க அம்மா கிட்ட வந்து, அது எங்க வீடுதான், வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. எங்க அம்மா உடனே, இவங்களை யாருன்னே தெரியாது, எதுக்கு நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. மறுபடியும் அந்த பொண்ணும் அம்மாவும் எங்க அம்மாவை எங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்திருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு எங்க அம்மாவும் அவங்க கூட போயிருந்திருக்காங்க. வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு ஒரு போட்டோவை பார்த்து அழ ஆரம்பிச்சிருக்கு. அந்த பொண்ணோட அம்மா உடனே எங்க அம்மா கிட்ட, அது அந்த பொண்ணோட அப்பா இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும் போது எங்க அம்மா அந்த வீட்டை சுத்தி பார்த்தா ஏகப்பட்ட கட்டில் அடுக்கி இருந்திருக்கு. அந்த கட்டில் எல்லாம் வீட்டுல போடுற கட்டில் கிடையாது, ஹாஸ்பிட்டல்ல யூஸ் பண்ற கட்டில். எங்க அம்மா உடனே, எதுக்கு இவ்ளோ கட்டில் வந்து இந்த பாழடைஞ்ச வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க, எப்படி இங்க இவ்ளோ பெரிய கட்டில்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே சடனா அந்த பொண்ணும் அம்மாவும் அங்க இல்லாம போயிருந்திருக்காங்க. எங்க அம்மா கொஞ்சம் தயங்கிட்டாங்க. அங்க யாருமே இல்லையே, எப்படி நம்ம இப்ப இந்த வீட்டுக்குள்ள வந்தோம்னு சொல்லிட்டு வேகமா வீட்டை விட்டு வெளியில வர ட்ரை பண்ணிருக்காங்க. அப்போ அந்த வீட்டுல இருந்து வெளியில வர ட்ரை பண்ணப்போ ஒரு பெரிய குழிக்குள்ள விழுந்துட்டாங்களாம். எங்க அம்மா அந்த குழிக்குள்ள இருந்து எழுந்திருக்க ட்ரை பண்ணி ஏதாவது ஒரு கல்லை புடிச்சு மேல ஏறி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கல்லா தொட்டிருக்காங்க. தொடுற கல் எல்லாம் நொறுங்கி விழுந்திருக்கு. அவங்களால எந்திரிச்சு மேல வரவே முடியல. எங்க அம்மா ரொம்ப பயந்து போய் அந்த குழிக்குள்ளேயே நின்னு இருக்காங்க. எப்படி நம்ம இப்ப வெளியில போறது, என்கிட்ட போனும் இல்ல கான்டாக்ட் பண்ணி யார்ட்டையும் சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து போயிட்டாங்க.
அப்போ திடீர்னு ஒரு சின்ன பையன் மேல நின்னு கைய கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். எங்க அம்மா ரொம்ப பெரிய குழிக்குள்ள நின்னதுனால இந்த சின்ன பையன் வந்து எப்படி என்ன காப்பாத்த முடியும், கைய கொடுன்னு கேக்குறானேன்னு யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த பையன் மறுபடியும் கைய கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். எங்க அம்மாவும் சரின்னு சொல்லிட்டு அவங்க கைய கொடுத்திருக்காங்க. கை கொடுத்த அடுத்த நொடி அந்த சின்ன பையன் எங்க அம்மாவை மேல தூக்கி விட்டுட்டான். மேல வந்த எங்க அம்மா அந்த சின்ன பையனை தேடி இருக்காங்க. ஆனா அந்த சின்ன பையன் அங்க இல்ல. ஆனா கொஞ்ச தூரத்திலேயே ஏத்தாப்புல பார்த்தா எங்க அப்பா வந்துட்டு இருந்திருக்கிறாரு. எங்க அப்பாவையும் அவங்க பாத்துட்டாங்க. இதுதான் அவங்களுக்கு வந்த கனவு.